ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி வீடியோ போடுறேன்னா, ஒரு கோயிலை பற்றி போட போகிறேன். ஒரு ஸ்தல வரலாறு. அதாவது நிறைய பேருக்கு வந்து கோயிலுக்கு போகிறாங்க, ஐயர்கிட்ட எல்லாம் கேட்குறாங்க இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி. டிவிலையும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க உண்மையான ஸ்தல வரலாறுன்னு சொல்லி அதில் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குது எல்லா கோயிலுக்கும். ஸ்தல வரலாறு ஒரு கதை சொல்லுவாங்க, அதுக்குள்ளே புதஞ்சிருக்க அர்த்தம் நிறைய இருக்கும். உண்மையான அர்த்தம் வேறையாக இருக்கும், அதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். அதாவது நான் இன்றைக்கி சொல்ல போகிற கோயில் வந்து கபாலீஸ்வரர் கோயில். இங்கே chennai யில் mylapore இல் இருக்கே அதே கோயில் தான். கபாலீஸ்வரர் எப்படி முதல்ல அந்த பேர் வந்தது சிவனுக்கு அந்த கோயிலுக்கு? அதாவது பிரம்மா வந்து முதல்ல அஞ்சு தலை இருக்கும், பிரம்மாவுக்கு இருந்தது அஞ்சு தலை. பிரம்மா ரொம்ப வந்து ஆணவத்தால் தனகணத்தால் தலகணத்தால் ரொம்ப வந்து பெருமையாக இருந்தார். எனக்கு அஞ்சு தலை இருக்குன்னு சொல்லிட்டு. சிவனை கொஞ்சம் தலகணம் இந்த திமிரு எல்லாம் இருந்தது பிரம்மாவுக்கு. சிவபெருமானுக்கு நிகராக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சிவன் சும்மா விடுவார். அவர் என்ன பண்ணார்னா அஞ்சு தலையில் ஒரே ஒரு தலையை கிள்ளி எடுத்துருவார். அந்த கபாலம், தலைனா கபாலம் தானே, அந்த கபாலத்தை கிள்ளி எடுத்ததுனால கபாலீஸ்வரர்னு அன்னைக்கு பேர் வந்தது சிவனுக்கு. சரி, இன்னொரு விஷயம், இதோட அர்த்தத்தை சொல்றதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் mylapore ஐ பற்றியும் சொல்கிறேன். அதாவது mylapore னு முதல்ல எப்படி பேர் வந்தது? சிவனும் பார்வதியும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ சிவன் வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை கேட்கணுமா இல்லையா ஒழுங்கா? சிவபெருமான் பேசிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி அதை கவனிக்காம பூலோகத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அந்த வழியாக ஒரு மயில் போயிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்காங்க. சிவனுக்கு கோபம் வருமா வராதா? எந்த புருஷனாக இருந்தாலும் கோவப்படுவான்ல, பொண்டாட்டிட்டு பேசிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி வேற எங்கேயோ கவனிச்சிட்டு இருந்தா. அதனால் சிவபெருமான் ஒரு சாபம் கொடுத்துருவாரு, அதாவது நீ மயிலாவே பிறந்துருவேன்னு சொல்லி. அதனால தான் பார்வதி தேவி அம்மா மயிலா பிறப்பாங்க. எந்த இடத்துல? mylapore இல். mylapore இல் இன்னைக்கு நம்மளுக்கு தெரி இருக்கிற mylapore மாதிரி முன் முந்தைய காலங்களில் இல்லை. முன்னாடி எப்படி அதில் இருந்ததுன்னா நிறைய மயில்கள் இருக்கும். அதனால தான் அந்த பேருக்கே mylapore.
இன்னும் ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, கபாலீஸ்வரர் கோயில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து அந்த மயில் உருவில் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க கபாலீஸ்வரருக்கு, பார்வதி தேவி. அதுதான் கபாலீஸ்வரர் கோயில். சரி, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கபாலீஸ்வரருக்கு பேர் எப்படி, எதனால் வந்தது, எதனால் அந்த சிவனை நம்ம கும்பிடணும்? பிரம்மாவோட தலையை க கிள்ளி எறிஞ்சார், அதுக்காக பிரம்மா தானே கும்பிடணும். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் போய் கபாலீஸ்வரர்னு சொல்லிட்டு அவர் காலில் நம்ம விழணும்? அர்த்தம் இருக்கா இல்லையா? இருக்கு. அதாவது பிரம்மாவோட தலையை ஏன் கிள்ளினாரு, ஏன் வெட்டிட்டாரு சிவபெருமான்? அவனுக்கு தலைகணம் இருந்தது. தலைகணம்னா ஹெட்வெயிட்டு, திமிரு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு தலையில் இருக்கிற நம்மளுக்கே திமிரு வந்ததுன்னா எப்படி இருக்கும்? அஞ்சு தலையில் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு திமிரு வந்ததுன்னா எப்படி இருக்கும்? தலைக்கணம் வந்ததுன்னா. அதனால தான் சிவபெருமான் ஒரு தலையை கிள்ளிட்டார், கபாலத்தை கிள்ளிடுவார். இன்னும் கேட்டால் தலைகணன்ற வார்த்தையே அந்த அந்த விஷயத்துலேருந்து தான் வந்தது. இந்த சம்பவத்துலேருந்து தான் தமிழில் தலைகணங்கிற வார்த்தையே வந்தது. அதுக்கு முன்னாடி தலைகணன்ற வார்த்தையே கிடையாது tamil அகராதியில். ஹெட்வெயிட்டு அது பிரம்மாவுக்கு அஞ்சு தலை இருக்கும் இல்லையா, யோசிச்சு பாருங்க. அஞ்சு தலை இருக்கிறவனுக்கு தலைகணம் தான் எப்படி இருக்கும் அந்த திமிரு வந்தா. அதனால சிவபெருமான் அதை அடக்குவார். ஒரு தலையை கிள்ளி, ஒரு கபாலத்தை கிள்ளி எரிஞ்சிருவார். அவர் கிள்ளி எரிஞ்சது தலை இல்லை, தலை கணத்தை. அதை புரிஞ்சுக்கணும். இப்போ தலையை உங்கள் தலையை யாராவது கிள்ளி எரிஞ்சாங்கன்னா நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா? இருக்க முடியாதுல்ல. பிரம்மா மட்டும் எப்படி உயிரோடு இருந்தார்? மீதி நாலு தலை இருந்தது, அதனால உயிரோடு இருந்தாருன்னு சொன்னீங்களா? சொல்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. அதோட ஆழமான கருத்து என்னன்னா, அந்த கபாலீஸ்வரர் எதனால் உருவு எடுத்தார்னா, நம்ம மனுஷங்களாக இருக்கிற நமக்கு தலைக்கணன்ற ஒரு இது இருக்குது. தலை எல்லாருக்கும் வந்து ஒரு தலை தான் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, ரெண்டு தலை இருக்குது. நம்ம ஃபேஸ் பார்க்குற தலை ஒன்று, இன்விசிபிளாக இருக்கிற தலை இன்னொன்று. அதுதான் யாரை எப்படி ஏமாற்றலாம், கொஞ்சம் தலைகணத்தோட திமிரோட செருக்கோட இருக்கிற தலை. அந்த தலையான தலைகணத்தை கிள்ளி எரிஞ்சிட்டு போகணும் கோயிலுக்கு போகும்போது. சிவபெருமான் அதை தான் உணர்த்துறாரு கபாலீஸ்வரராக இருந்து. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் வந்து இனிமேட்டு உங்களுக்கு ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஒன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.